எனக்கு கடந்த அக்டோபர் மாதம் ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஸ்கூலுக்கு ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனில் போயிருந்தோம். அந்த நேரம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஒரு மாதிரி தலைவலி. அந்த தலைவலி எப்படி அப்படின்னு சொல்ல தெரியல. அப்போ என் பொண்ணு சொன்னால், அம்மா டாக்டரை பார்த்துட்டு போயிடலாம், மணி ஏழு மணி ஆச்சு ஃபங்க்ஷன் முடிய, அம்மா டாக்டரை பார்த்துட்டு போயிடலாம், நைட்டில் இந்த மாதிரி கஷ்டப்படுறீங்களா என்ன பண்ணுறது அப்படின்னா. நான் சொன்னேன், வேண்டாம் மகளே போயிடலாம், நாளைக்கு வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்னு. சரி பக்கத்தில் இருக்க டாக்டரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட போனால் அவங்கெல்லாம் ட்ரைனிங் டாக்டர்ஸ் போல் இருக்குது. அவங்க பார்த்துட்டு மெயின் டாக்டர் நாளைக்கு தான் பார்க்க முடியும் அப்படின்ட்டாங்க. சரின்னு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு மறுநாள் போனால் அந்த டாக்டர் வேறு எங்கேயோ போயிட்டாருன்ட்டாங்க. உடனே சரின்ட்டு கார்டியாலஜி டாக்டர்கிட்டயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறோம். அப்பவும் ஒரு வலி, ஒரு தலையெல்லாம் அப்படியே முள் வச்சு குத்துற மாதிரி ஒரு பெரிய வலி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி அங்கே போன உடனே டாக்டர் பார்த்தாங்க. டாக்டரு செக் பண்ணிவிட்டு சரி போகலாம் சார் அப்படின்னு சொல்லி பொண்ணு சொல்கிறா. டாக்டர் சொல்கிறாங்க, என்னம்மா உங்கள் அம்மா போராடிக்கிட்டு இருக்காங்கம்மா போகிறதுக்கு, நீ என்ன உடனே கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்கிற அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தா என்னென்னா அட்டாக்குன்னு சொல்லிட்டாரு டாக்டரு. அட்டாக்குன்னு சொல்லிவிட்டு அங்கே ரெஸ்ட் போட்டாங்க. ரெஸ்ட்டு போட்டு அன்றைக்கி என்ன நடக்குது என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. மறுநாள் காலையில் அவங்க மகன் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறாரு, அவர் டாக்டராக இருக்கிறாரு. அந்த டாக்டர்கிட்ட அனுப்பிட்டாங்க. அவர் பார்த்துட்டு உடனே ஆஞ்சியோ பண்ணணும் அப்படின்ட்டாங்க. என்ன பண்ணுறது, பிள்ளைகள்லாம் ஒவ்வொரு பக்கத்தில் இருக்கிறாங்க, நான் மட்டும்தான் இங்கே இருக்கிறேன், நானும் சின்ன பொண்ணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆஞ்சியோ பண்ணணும் அப்படின்ட்டாங்க. சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லிட்டாங்க. பணத்துக்கும் பிரச்சனை, பிள்ளைங்க வருமா என்ன ஏது அந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனை. அப்படி ஒரு நிலமையில பிள்ளைங்கெல்லாம் காலையில் எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லோரும் வந்தால் அப்புறம் போய் ஆஞ்சியோ பண்ணால் சரி இங்கேருந்து அவங்க ஆஞ்சியோ பண்ணிவிட்டு நாலு இடத்துல பிளாக் இருக்குது, ஒன்றை மட்டும் பிளாஸ்டர் பண்ணி விட்றேன், மற்றதை வந்து நீங்கள் போய் அதை ஓப்பன் சர்ஜரி தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். அப்போ பிள்ளைங்கள்லாம் அம்மா இங்கே இருந்தால் கஷ்டம், நீங்கள் எங்கள் பக்கத்து நாங்கள் இருக்கிற பக்கத்தில் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி உடனே அன்றைக்கி நைட்டே என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க மெட்ராஸுக்கு. அங்கே போனால் தாம்பரத்தில் அங்கே போய் உடனே டாக்டரு பார்த்தாங்க. அவங்க அந்த ஆஞ்சியோ பண்ணது சரியாக இல்லை அப்படின்ட்டு திருப்பி அவங்க ஆஞ்சியோ எடுக்கிறாங்க. திருப்பி ஆஞ்சியோ எடுத்துகிட்டு உடனே வந்து நீங்கள் இதை வந்து ஆஞ்சியோ பிளாஸ்டர் இது ஆஞ்சியோ தெரப்பி கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. உடனே ஸ்டண்டு வைக்கணும் அப்படின்றாங்க. மூணு இடத்துலையும் ஸ்டண்டு வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிள்ளை எல்லாருமே ஓகே உடனே செய்யுங்க சாருன்ட்டாங்க. உடனே பண்ணினாங்க. அது பண்ணும்போதெல்லாம் நான் மாதாட்ட வேண்டிக்கிறேன், மாதா சர்ச்சில் போய் நம்ம சாட்சி சொல்லணும், உயிரோடு இருந்தால் சாட்சி சொல்லணும், இல்லைன்னா ஆண்டவரே உங்கள் சித்தமானால் எடுத்துக்கிறோம் அப்படின்னு தான் வேண்டுறது. உங்கள் சித்தமானா என்னை எப்பவுமே எடுத்துக்கோங்க ஆண்டவரே அப்படி தான் நான் அந்த அந்த ஆஞ்சியோ பண்ணும்போது அப்படியே வேண்டிக்கிட்டே படுத்திருக்கேன். ஆனால் நான் உயிரோடு இருந்தேன்னா நான் போய் ஆண்டவர் மலையில் வந்து மாதா கோயிலில் நான் சாட்சி சொல்லணும்னு வேண்டிக்கிட்டேன். மாதா எனக்கு நல்ல சுகம் கொடுத்தாங்க. இப்போ மூணு மாதம் கழித்து நான் ஃபஸ்ட்டு செக்கப்புக்கு போயிட்டு வந்துட்டேன். திருப்பி மூணு மாதம் கழித்து வர சொல்லியிருக்காங்க. நல்லா ஆரோக்கியமாகவே இருக்கேன், நல்லா இருக்கிறேன்.
கைகளை தட்டி நன்றி சொல்லுவோம். டீச்சருக்கு நல்ல ஒரு இடத்தை கொடுத்தது.
கர்த்தருக்கு நன்றி.